கோர்ட்டுக்கு போய் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் தானே சொன்னீங்க. கோர்ட்ல இருந்து கொடுத்த ஸ்டே. எங்க அனுமதி இல்லாம இந்த வீட்டை விற்கவோ இல்லை இந்த வீட்டை வாடகைக்கு விடவோ உங்களுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. ஆர்டர்ல தெளிவா இருக்கு, வேணா படிச்சு பாருங்க. ம்.
என்னங்க போட்டிருக்கு?
என்ன தம்பி, என்னாச்சு? ஏய், என்னடி போட்டிருக்க?
நம்ம வீட்டை விற்க முடியாதுமா. இவங்க கோர்ட்ல ஸ்டே வாங்கியிருக்காங்க.
என் வீட்டை விற்க முடியாதுன்னு சொல்றதுக்கு இவங்க யாருடி?
அதானே, எங்க வீட்டு நாங்க விக்கிறதுக்கு இவங்க கிட்ட எதுக்கு பெர்மிஷன் கேட்கணும்?
ஹலோ, கோர்ட்டுக்கு போறேன்னு சொன்னீங்க. நாங்க கோர்ட்ல இருந்து ஸ்டேயே வாங்கிட்டோம். அதான் நீங்க பேசுனீங்க. <laughs> நீங்க இப்ப இந்த வீட்டை யார் பேருக்கு மாத்தி ரெஜிஸ்டர் பண்ணாலும் முடியாது. இந்த வீட்ல எங்களுக்கும் பங்கு இருக்கு. அந்த பங்கை கொடுக்காம உங்களால எதுவுமே பண்ண முடியாது.
யார் வீட்டுல யாருக்கு பங்கு இருக்கு? இத்தனை நாள் இந்த வீட்டை கட்டி காப்பாத்துனது நானு. நீ அப்பா அப்பன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, அந்த ஆளு உங்க கூட இருந்தப்ப நான் தான் இந்த வீட்டை பாதுகாத்துக்கிட்டு இருந்தேன். இந்த வீட்டுக்கு மொத செங்கல் வச்சதுல இருந்து இந்த வீடு வீடா மாற வரைக்கும் என் உழைப்பு மொத்தமும் போட்டிருக்கேன். உன் அப்ப செத்து போறதுக்கு முன்னாடி இந்த வீட்டு மேல அம்புட்டு கடனை வாங்கி வச்சுட்டு தான் செத்து போனான். என் பிள்ளைங்களோட நகைய வித்து இந்த வீட்டு கடனை அடைச்சி மீட்டிருக்கேன். கடன் இருக்கும்போது அதுல பங்கு கேட்டு வந்தியா? இல்ல இல்ல, நாங்க போராடி கடன் அடைச்சி இந்த வீட்டை மீட்டு வச்சா நீ இந்த வீட்டை பங்கு கேப்பியோ? வெக்கமா இல்ல?
இங்க பாருங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, தெரியவும் தேவையில்ல. இந்த வீட்டுல எங்களுக்கும் பங்கு இருக்கு, உரிமை இருக்கு. எங்க அனுமதி இல்லாம நீங்க இந்த வீட்டை எதுவும் பண்ண முடியாது.
ஏய், சொல்லிக்கிட்டே இருக்க, என்னடா உரிமை உரிமைன்னு பேசிட்டு இருக்க? என்ன பாக்குற? வெளியே போடா. ஏய், வெளியே போடா.
அத்தை அத்தை
அத்தை,
என்ன ஆண்டி இவ்ளோ ஆஷா பிஹேவ் பண்றீங்க?
ஏய், போடா வெளிய.
அதெல்லாம் போக முடியாது ஆண்டி, நான் இங்க தான் இருப்பேன்.
உங்களை எப்படி போக வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். ஏய், போடி வெளிய, போடி.
அத்தை வேணாம் அத்தை. அத்தை சொன்னா கேளுங்க.
போங்க வெளிய, போங்க.
அத்தை சொல்றது அத்தை வேண்டாம்.
அத்தை சொன்னா கேளுங்க. அத்தை
போங்க வெளிய.
அத்தை சொன்னா கேளுங்க.
போங்க.
அத்தை சொல்லுங்க.
பாத்துமா பாத்துமா
எங்க இருந்தோ வந்த உங்களுக்கே இவ்ளோ அழுத்தம் இருந்தா நான் இந்த வீட்டை காப்பாத்த எவ்வளவு போராடி இருப்பேன். என் பிள்ளைங்களுக்கு மட்டுமே கிடைக்க வேண்டிய உரிமைய பாதியில வந்த உனக்கு விட்டு கொடுத்துருவேன்னு நினைச்சியா? நீ கோர்ட்டுக்கு போ, இல்ல எங்க வேணா போ, இந்த வீட்ல இருந்து ஒரு செங்கல் கூட கிடைக்காது உங்களுக்கு. ஏய், கேட்ட மூடு. ஏய், எல்லாரும் போங்கடி உள்ள.
வாங்க.
அக்கா, இருமா.
ஐயோ அக்கா.
உங்க அம்மா தேவையில்லாம கோவப்படுறாங்க யமுனா.
எல்லாரும் உள்ள போங்க, போங்க. உரிமை இருக்காமல உரிமை.
என்ன ப்ரோ?
சாவடிச்சிருவாங்க.
அத்தை இருங்க.
என்ன?
இன்னொரு முறை இந்த வீட்டுக்குள்ள கால் வைக்கட்டும், காலை
அத்தை அத்தை இருங்க.
என்ன
பின்ன என்னடி? யார் இதுங்கெல்லாம்? எங்க இருந்து வந்து யார் வீட்டை பங்கு போடுறாளுங்க? என் வீட்டுக்கே அவன் கோர்ட்ல ஸ்டே வாங்குவானா? அவன் யார் இந்த வீட்டுக்கு ஸ்டே வாங்க?
அத்தை கொஞ்சம் இருங்க அத்தை.
சொத்து வேணும்னா சொந்தமா உழைச்சி சம்பாதிக்க வேண்டியதுதானே? இப்படி அடுத்தவங்க ரத்தத்தை உரிய வந்த அட்டை மாதிரி வந்து ஒட்டிட்டு இருக்காளுங்க.
அத்தை இருங்க அத்தை ஒரு நிமிஷம்.
என்ன நீங்க?
ஐயோ சாரதா, என்ன உட்காரு.
என்ன இவங்க இப்படி பண்றாங்க?
மா
அம்மா அழாதம்மா. அம்மா
முடியலடி. உங்க அப்பா நமக்குன்னு விட்டுட்டு போனது இந்த வீடு மட்டும்தான். இதையும் உங்க அப்பா பேரை சொல்லி புடிங்க வந்திருக்காங்க.
அவங்க பிரச்சனை பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இப்படி லீகலா ஸ்டே வாங்கியிருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்க பின்னாடி யாரோ இருக்காங்க. நேத்து தான் அவங்க வந்தாங்க. அதுக்குள்ள கோர்ட்ல ஸ்டே வாங்குற அளவுக்கு லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் அவங்களுக்கு இருக்குன்னா கண்டிப்பா இவங்களுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க.
ஒருவேளை பசுபதியா இருக்குமோ?
அதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு.
அவங்க அடிக்கடி யார்கிட்டயோ போய் போன்ல பேசுறத நானே பாத்திருக்கேன். அவங்க இங்க வந்தது, ரெஜிஸ்ட்ரேஷனை நிறுத்த ஸ்டே வாங்கி கொடுத்தது எல்லாமே அந்த பசுபதியோட பிளானா கூட இருக்கலாம்ல.
அவங்க வந்து நின்னப்ப கூட பசுபதி அண்ணன்னு முறை வச்சு வேற கூப்பிட்டாங்கல்ல.
அந்த நாசமா போறவன் அடங்கவே மாட்டானா? ஆனா ஒண்ணுடி, நான் இதுக்கு மேல விடுறதா இல்ல. என்ன ஆனாலும் சரி, அந்த குடும்பத்தை கொடைக்கானலை விட்டு துரத்தாம நான் விடவே மாட்டேன். பசுபதி வந்தாலும் சரி, அவன் அப்பனே வந்தாலும் சரி, நான் விடுறதா இல்ல.
மா, மா, நடக்கிறத பேசுமா.
அத்தை, உங்க கோவம் எனக்கு புரியுது. ஆனா இந்த விஷயத்துல நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அவங்க நடத்த விட மாட்டாங்கன்னு நான் நினைச்சேன். அதே மாதிரிதான் நடந்துச்சு. நாம இங்க இருக்க வேணாம் அத்தை, இங்க இருந்து கிளம்பிடலாம்.
என்ன மாப்பிள்ள, நீங்களே இப்படி பேசுறீங்க? இந்த வீட்டை விட்டு கொடுத்துட்டு போக சொல்றீங்களா?
நான் அப்படி சொல்லல அத்தை. இப்போதைக்கு நம்ம இந்த வீட்டை பூட்டிட்டு சென்னைக்கு போவோம். அவங்க என்ன இந்த வீட்டை விற்க முடியாதுன்னு ஸ்டே தானே வாங்கியிருக்காங்க. இந்த வீட்லயே தங்குவோன்னுலாம் சொல்லலையே. அவங்களால அப்படி சொல்லவும் முடியாது. முதல்ல இந்த வீட்டை பூட்டிட்டு கிளம்புவோம். அதுக்கப்புறம் வர்ற பிரச்சனையை நாம பார்த்துக்கலாம். அவங்க கோர்ட்டுக்கு போனாங்கல்ல, நாமளும் இதை கோர்ட்லேயே வச்சு டீல் பண்ணிக்கலாம். ஆனா ஒன்னாத்த, என்ன ஆனாலும் நம்ம இந்த வீட்டை விட்டுட மாட்டோம். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணலாம். உங்க ரெண்டு பேரோட பண பிரச்சனைக்காக தானே இந்த வீட்டை விற்க முடிவு பண்ணோம். இப்ப இந்த வீட்டை விற்க முடியாத சூழ்நிலை. அதுக்காக நீங்க கஷ்டப்பட வேண்டாம். இந்த வீட்டுக்கு காவேரி கொடுக்க வேண்டிய பணத்தை அவளே உங்களுக்கு செட்டில் பண்ணுவா.
என்ன பேசுறாரு இவரு?
எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் மத்ததெல்லாம் பாத்துக்கலாம்.
என்ன?
அதெல்லாம் வேண்டாங்க. நாம இப்ப இங்க இருக்கிற நிலைமையில பணம் தான் ரொம்ப முக்கியமா? முதல்ல இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வருவோம்.
எங்களுக்கு பணம் வேணும் தான். ஆனா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பணம் கேட்கிற அளவுக்கு மோசமான ஆட்கள் நாங்க இல்ல. எங்க வீடு எங்களை விட்டு போயிடக்கூடாது. அது மட்டும் தான் இப்ப எங்களுக்கு.
எப்படி மாப்பிள்ள, எதுவுமே பண்ணாம எப்படி நாம பூட்டு போட்டுட்டு போறது? அவங்க வெளியவே இருக்காங்களே.
அவங்களால வெளியில உட்காந்து நமக்கு மென்டல் டார்ச்சர் மட்டும் தான் கொடுக்க முடியும். அதுக்கு மேலாம் எதுவும் பண்ண முடியாது. அதுக்கு நாம ஏன் இடம் கொடுக்கணும்? நாம இங்க இருக்க இருக்க பிரச்சனை இன்னும் மோசமாக தான் ஆகும். முதல்ல இங்க இருந்து கிளம்புவோம், சென்னைக்கு போவோம். அங்க போய் உட்காந்து என்ன பண்ணணும்னு நிதானமா யோசிக்கலாம்.